சார் வணக்கம் சார்.
ஐயா வாங்கய்யா, உட்காருங்கய்யா.
சார் இந்த நகைக்கு வட்டி கட்ட சொல்லி நோட்டீஸ் வந்திருந்தது.
சொல்லுங்கய்யா. ம், சரி
எவ்வளோன்னு பார்த்து சொன்னீங்கன்னா கட்டிட்டு போயிடுவேன்.
ஐயா. இதுக்கு நீங்க 2 லட்ச ரூபா வரும்யா. கட்டினீங்கன்னா நகையை திருப்பி வச்சிடலாம்யா.
ஐயா வட்டி மட்டும் கட்ட முடியாதுங்களா?
ஐயா இப்போ வட்டியெல்லாம் கட்ட முடியாதுயா. ஃபுல் அமௌண்ட்டும் கட்டினா தான் நகையை திருப்பி வைக்க முடியும்யா.
என்னய்யா போன வருஷம் வரைக்கும் வட்டி தான் கட்டிக்கிட்டு இருந்தோம்.
ஐயா இத்தனை வருஷம் அப்படித்தான் இருந்துச்சு. இப்போ மேல இடத்துல ரூல்ஸ் மாத்திட்டாங்க. ஃபுல் பணத்தையும் வாங்கிட்டு தான் நகையை திருப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. போங்க, ஃபுல் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க போங்க. சீக்கிரம் வாங்கய்யா, இல்லைன்னா நகையை ஏலத்துக்கு விட்டுருவாங்க.
என் பொண்ணுக்காக வச்சிருந்த நகையா,
நான் என்னையா பண்றது, மேலே அப்படி சட்டத்தை போடுறாங்க, அதை நாங்கள் செய்யறோம். போங்கய்யா, போய் பணத்தை சீக்கிரம் ரெடி பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா இப்போ நகை ஏலத்துக்கு போயிருமியா.
வேற
போங்க, வேற வழியே இல்லையா பேங்க்ல.
வேற வழி எதுவுமே இல்லைல்ல.
இந்த பணம் வரலையே.
ஐயா வணக்கங்க ஐயா.
சொல்லியா, என்ன விஷயம்?
ஐயா வட்டிக்கு பணம் வேணும்.
வட்டிக்கு பணம் வேணுமா? எவ்வளோ வேணும்?
ஒரு 2 லட்ச ரூபா வேணுங்கய்யா.
2 லட்சமா? 2 லட்ச ரூபாய்க்கு உன்ட்ட என்ன இருக்கு?
ஐயா வீடு ஒன்று இருக்குது, 2 கறவை மாடு இருக்குங்கய்யா.
ஆ ஆஹா, அப்புறம் என்ன வேலை செய்கிற?
விவசாயிங்கய்யா.
விவசாயம்னா நல்லா வச்சிருப்பீல்ல?
ஐயா நான் கூலிக்கு போயிட்டுருக்கேன் ஐயா.
கூலிக்கு போயிட்டுருக்கியா? ம், ஒரு 6 ரூபா வட்டி வரும்.
என்னய்யா 6 ரூபா வட்டியா?
ஐயா, மற்றவங்களுக்கெல்லாம் 8 ரூபா, நீ விவசாயின்னு சொன்னனால தான் உனக்கு 6 ரூபா சொல்கிறேன்.
சரிங்க கொடுங்கய்யா.
சரி உக்கார், நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
தம்பி உக்காரலாமா?
ஆ உட்காருங்கய்யா.
அப்பா ஆடே,
உட்காரு, பார்த்து மெதுவாக உட்காருங்க. அண்ணா, நீங்கள் நகை வைக்க தான் வந்தீங்களா?
எங்கே தம்பி நகை தான் முழுகிருச்சே.
என்ன சொல்கிறீங்க?
அட ஏன் தம்பி நகையை திருப்பி வைக்க சொல்லி நோட்டீஸ் வந்திருந்தது பேங்க்ல இருந்து.
சரிங்க.
நானும் போய் வட்டியை கட்டிட்டு திருப்பி வச்சுட்டு வரலான்னு போனேன்.
சரி.
அவங்க திடீர்னு மொத்த பணத்தையும் கட்டி நகையை திருப்பி வைங்கன்ட்டாங்க.
ஆ,
நான் அவ்வளோ பணத்துக்கு எங்கேயா போவேன்?
அப்புறம் என்ன பண்ணீங்க?
அதனால் வெளியில் வட்டிக்கு 6 ரூபா வட்டிக்கு பணத்தை வாங்கிட்டு போய் நகையை திருப்பிட்டேன்.
சரி.
அங்கே பணம் கொடுத்த இடத்துல நல்லா தான் பேசினாங்க.
ஆ சரிங்க.
ஒரு மாதம் தான் தம்பி பணம் கட்டலை, அதுக்கு வந்து மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டாங்கய்யா.
ஆ, ஐயையோ.
அந்த மாட்டை திருப்புறதுக்கு தான் வீட்டு பத்திரத்தை எடுத்து வந்து அடமானம் வைக்க வந்திருக்கேன் ஐயா.
ம், அப்படிங்களா?
ஆமாம் ஐயா.
சரிங்க, உங்களை கூப்பிட்றாங்க, போங்க.
சரி தம்பி, நீ எதுக்கு வந்த?
நான் நகை வைக்க தான் வந்தேங்க.
உன் நிலைமைய நினச்சாதான் ஐயா பாவமாக இருக்கு.
என்னைய நினச்சா பாவமாக இருக்குன்ட்டு போகிறாரு.